உலகத்தின் மிகவும் விலை உயர்ந்த மதுபானம் எந்த நாட்டுல இருக்கு? ஸோ ஒரு மது பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாங்க. வெறும் எழுநூத்தி ஐம்பது எம்எல் பாத்தீங்கன்னா மதுபானம் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொல்றாங்க. எந்த நாட்டுல இந்த மதுபானம் இருக்கு, ஏன் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இந்த மதுபானத்தை விற்கிறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை வச்சிருவோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் மிகவும் விலை மதிப்பு மிக்க மதுபானம் ஏன் அந்த அளவுக்கு காஸ்ட்லியா அந்த மதுபானம் இருக்கு, யார் தயாரிக்கிறாங்க, எதுக்காக இவ்வளவு விஷயம் அதில் அடங்கி இருக்குன்ற விஷயத்த பார்க்கலாம்.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மதுக்கு அடிமையானவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவோட பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட எடுத்தீங்கன்னா அரசாங்கமே பல இடத்துல வந்து அரசாங்கமே பாத்தீங்கன்னா ஆஹ் மது கடையில வந்து திறந்துட்டாங்க, மது கடை நடத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல எவ்வளவோ மது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ பிராண்ட் இருக்கு. இது மாதிரி எல்லா பிராண்டை காட்டிலும் ஒவ்வொரு பிராண்டை அதிக விலைக்கு வித்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு பிராண்டை மட்டும் பாத்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி ஐம்பது எம்எல் விஸ்கி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சிக்ஸ் மில்லியன் டாலர் வந்து சொல்றாங்க அந்த மதுவோட விலையை. ஸோ சிக்ஸ் மில்லியன் டாலர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதோட மதிப்பா பார்க்கப்படுது. ஸோ ஒரு அவன்ஸ், அதாவது ஒரு முப்பது எம்எல் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. முப்பது எம்எல் ஒரு கட்டிங் அளவு நினைக்கிறேன். அந்த கட்டிங் அளவு நம்ம கட்டிங் கூட இல்லை, கட்டிங்கை விட குறைவான அளவு. அந்த குறைவான அளவு சரக்கை நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னா ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா தான் சரக்கை வாங்கி நம்ம குடிக்க முடியும். ஸோ ஏன் இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கு இந்த பிராண்ட்? அப்படி என்னதான் பிராண்டு, இன்னும் அவ்வளோ என்ன போதை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதோட தரமும் இதோட குவாலிட்டி மட்டும்தான். அதுக்கு அந்த அளவுக்கு ஏற்ற ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு தேர்ட்டி எம்எல் வாங்கி நீங்க குடிக்கிற அளவுக்கு அதுல அவ்வளோ போதெல்லாம் கிடையாது. என்ன விஷயம் அப்படின்றது முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்கலாம். முக்கியமா இந்த பாட்டிலோட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்கிலீஷ் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த பாட்டில பார்க்கும்போது ஒரு கல்லு போலதான் இருக்கும். அதாவது ஒரு பெரிய வைரத்தை நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். அந்த வைரத்துக்குள்ள அந்த சரக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாவே வைரமே தான் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு வைர கற்களை வந்து பதிச்சிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறு வைர கற்களால உருவாக்கப்பட்டதுதான் அந்த பாட்டில். ஸோ இதனாலதான் இந்த பாட்டில் இந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கு. இது மட்டும் இல்லாம முன்னூறு ரூபிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முன்னூறு ரூபிகளை வந்து பாத்தீங்கன்னா இதுல பதிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சிகப்பு ரூபிகளால் பதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே விலை உயர்ந்த பொருட்களை வந்து இதுல பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வெள்ளை தங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதுல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாட்டில்ல ரெண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டில்ல வெள்ளை தங்கத்தால பூசப்பட்ட பாட்டில் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்த பாட்டில் இந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய சரக்கை காட்டிலும் இந்த பாட்டில் அதிகப்படியான விலையா பார்க்கப்படுது. இந்த பாட்டில தயாரிக்கக்கூடிய நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா Isabella Islay original whisky luxury beverage company அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இந்த கம்பெனி தான் இந்த லக்ஸரியான இந்த விஸ்கியை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த பாட்டிலுக்காகத்தான் இந்த விலை வந்து, அதாவது ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொன்னோம் இல்லைங்களா, வெறும் எழுநூத்தி ஐம்பது எம்எல் இந்த பாட்டிலுக்காக தான் இந்த விலை கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த பாட்டில ஒரு அழகான கலைநயமிக்க பாக்ஸ்ல வந்து மர பாக்ஸ்ல வந்து வச்சுதான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ உண்மையா பாத்தீங்கன்னா இது எல்லா இடத்துலயும் கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காதுங்க. இது அந்த அளவுக்கு காஸ்ட்லி. இவ்வளவு காஸ்ட்லியான பொருளை எந்த பார்லயோ எந்த ஒயின்லயோ வந்து வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஆடம்பரமான நீங்க ஹோட்டலுக்கு போனா கூட இது கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரேரா இருக்கக்கூடிய ஒரு பொருளாக ஒரு மதுபானமாக பார்க்கப்படுகின்றது. வெறும் முப்பது மில்லி ரெண்டு கோடி ரூபாய் சொன்னோம் இல்லைங்களா. ஸோ நம்ம எடுத்துக்காட்டா சொல்லணும்னா நம்ம சென்னையில ஒரு ஆடம்பரமான நாம பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான ஒரு விழாவே நம்ம வாங்கிடலாம். இல்ல கொஞ்சம் தூரம் கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி போனீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் ஒரு பெரிய பங்களாவே வாங்க முடியும். அந்த அளவுக்கு காசை வெறும் இருபது எம்எல் மதுபானத்தை வாங்குறதுக்காக செலவு பண்றதா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு காஸ்ட்லியான சரக்காவும் இந்த சரக்கை வந்து பாக்குறாங்க. ஸோ இந்த மதுபானம் பார்த்தீங்கன்னா உண்மையாவே இந்த உலகத்திலே அதிகப்படியான விலைக்கு விற்கப்படக்கூடிய ஒரு மதுபானமா பார்க்கப்படுகின்ற மதுபானம் எதுன்னு கேட்டீங்கன்னா இப்போ நாம இந்த பதிவுல பார்த்த இந்த இஸ்பெலா நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த விஸ்கி தான் இந்த உலகத்திலே காஸ்ட்லியான விஸ்கியா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா வெறும் எழுநூத்தி ஐம்பது எம்எல் ஒரு மதுபானம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல விற்கிறாங்கன்னும் போது உண்மை ஆச்சரியமா இருக்கு. ஸோ மதுப்பிரிவுகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு காஸ்ட்லியான மதுவை வாங்கி குடிக்கிற அளவுக்கும் மதுப்பிரிவுகள் இருக்காங்க. அந்த முக்கியமா அந்த பாட்டில்ல உங்களோட பேரே வந்து பதிச்சு கொடுப்பாங்க சொல்றாங்க. இதை வாங்கணும்னு சொன்னா சமூக வலைத்தளங்களோ வேற எங்கேயும் நீங்க வாங்க முடியாது. நேரடியா அவங்க கம்பெனியே நம்ம தொடர்பு கொண்டு அந்த கம்பெனி மூலியமா தான் நம்ம வாங்க முடியும்னு சொல்றாங்க. வேற எங்கேயுமே இது கிடைக்காது சொல்றாங்க. அந்த அளவுக்கு காஸ்ட்லியான மதுபானம். ஏன்னா ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேரே அந்த கல்லு சொன்ன ரூபி கற்களால் பதிக்கப்படும் சொல்ற சிகப்பு ரூபி கற்களால உங்க பேரையே அந்த பாட்டில பதிச்சு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஆடம்பரமான ஒரு பாட்டில வாங்கி நீங்க வீட்டுல வச்சுக்கலாம். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்சி நினைக்கிறேன். ஸோ மது யாருக்கெல்லாம் பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிராண்ட்லாம் பிடிக்கும் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.